அல்லேலூயா. ஒரு பிள்ளைக்கு ஒரு தகப்பன் எப்படி அன்பு வச்சிருப்பாரு, பல கோடி மடங்குங்க. அந்த அறிவு உங்களுக்கு கட்டாயம் இருக்கணுங்க. நாங்கள் அறிந்து விசுவாசிக்கிறோம். இந்த அறியாம விசுவாசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்க இருக்காங்க? சர்ச்சை விட்டு வெளியிலன்னு இல்லை, சர்ச்சுக்குள்ள ஹலோ கூடவே இருக்கிறவங்க, அற்புதத்தை பார்த்தவங்க, நாலாம் அதிகாரத்துல பேசிக்கிட்டே இருக்காவோ. யார் அவ? சமாரிய ஸ்திரீ. ஆனா மேசியான்னு ஒருத்தர் வருவாருன்னு தெரியும், அவர் வந்து சகலத்தையும் சொல்லுவாருன்னு நான் அறிவேன்றா. அப்ப சமாரிய ஸ்திரீ பேசிக்கிட்டே இருந்தா கூட அவளுக்கு இயேசு யாருன்னு தெரியல, அறியல. கிட்டக்கதான் இருக்கா, பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அறிவு இருந்ததா இல்ல? இப்ப உங்களுக்கு கூட அப்படிதான் இருக்கும். அவர் மூட் அவுட் ஆயிட்டாரு, நான் ஜெபிக்கிறது இல்லை, நான் வந்து சரியா இல்லை, அதனால அவர் மூட் ஆஃப் ஆயிட்டாரு, அதனால பேச மாட்டேன். கிடையவே கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவர் மூட் ஆஃப் ஆன்றது எப்பயுமே ஆன் தான், அது அவுட் ஆகாது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட அன்புள்ள தேவன்றதை நீங்க அறிஞ்சு வச்சே ஆகணும். ஆமேன்னு சொல்றீங்களா?